கருத்தியல் ரீதியா ஒன்றுபட்டு வந்தால் திரு சீமான் அவர்களோட அண்ணாமலை இணையலாம். திராவிட கட்சிகளை ஒழிப்போம் அப்படின்னு பிஜேபி அதுக்கு சரியான கட்சியா எனக்கு தெரியல, என்னைய ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தனி கட்சி ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம்.
டிடிவி மீட் பண்ண போறது என்னவோ பிஜேபிக்காக தான்.
ம். ம்.
பட் ஆனா அங்க இல்லைன்னா பரவாயில்லனா தம்பி ஆரம்பிக்கிற வான ஏன்னா அவர் பின்னாடி என்ன கூட்டம் இருக்க போகுது, என்ன கட்சி ஆரம்பிக்க போறாரா, இல்ல அவரோட கொள்கை என்னவா இருக்க போகுது, எனக்கு எதுவுமே தெரியாது. ஒருவேளை அவரோட ஐடியாலஜியோட ஒத்து போகிற மாதிரி, அவருடைய சிந்தனைகளோட ஒத்து போகிற மாதிரி. இன்னொன்று, திரு சீமான் அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு ஒப்புக்கொள்வாரா அண்ணாமலை? அண்ணாமலை இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மோடியை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆனா மோடி பொது மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ற ஆளு சீமான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, மொழி, உணர்வு இதெல்லாம் தான் அவனுக்கு இருக்கும். மதமும் சாதியும் தமிழர்களுக்கு எதிரானது. அதை வச்சு அரசியல் பண்ணீங்கன்னா ஜீரோ தான் தமிழ்நாட்டுங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். ஃபியூச்சர்னு பாத்தீங்கன்னா சீமான், திருமாவளவன், அல்ல அன்புமணி சொல்லலாம். அப்புறம் அண்ணாமலை.
உதயநிதி. Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு அருள்மொழிவர்மன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது. ஸோ ஒன் பை ஒன்னா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியில இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நம்மள்ட்ட மக்கள் கிட்ட ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, எந்த ஒரு கட்சியா இருந்தாலும். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா கடந்த நாட்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம பாஜக முன்னாள் கட்சி முன்னாள் தலைவர் வந்துட்டு அண்ணாமலை அவர்களும் திரு டி டி விதிநகரன் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அடிக்கடி மீட் பண்றாங்க, பேசுறாங்க, புதிய கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
இல்ல, இவர் டிடிவி தினகரனை சந்தித்ததற்கு காரணம் புதிய கட்சிக்கான வாய்ப்பா நான் பார்க்கல.
ம்.
நான் ரெண்டா நம்ம பகுத்து பார்த்துக்கிடுவோம்.
ம்.
ஒன்று, டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏக்குள்ள இருந்து நான் வெளியே போறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு.
ம்.
அவர் அறிவித்தது அப்படிங்கிறது என்டிஏ கூட்டணிக்கு ஒரு குட்டி பலவீனம் தான்.
ம்.
ஏன்னா உள்ள இருந்த கட்சி வெளியே போகுது,
இல்ல, அங்க இடத்துல ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, நான் அந்த கட்சி, அதாவது தேசிய ஜனநாயக கட்சியில நான் ஏன் வெளியில வந்தேன், அந்த கூட்டணியில இருந்து ஏன் வெளியில வந்தேன்னா ஒருதலை பட்சமா அவங்க செயல்படுறாங்க, எனக்கு வந்து சப்போர்ட்டும் நான் கேட்ட மாதிரி எதுவும் அவங்க பண்ணலன்றனால அந்த கூட்டணியில இருந்து நான் வெளியில வரேன்றது ஓப்பனா அவர் சொல்லியிருக்காரு.
அதான் நான் விளக்குறேன். சோ அவர் வெளியில போனதுங்கிறது அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இதுதான். அப்ப என்ன பண்றாங்கன்னா அவரை அரவணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து, அவரை உள்ள சேருங்கப்பா, தேவையில்லாம பிரச்சனை வேணாம், நம்ம பிரிஞ்சு நிக்க வேணாம்ங்கிறது என்டிஏனுடைய நேஷனல் ஹெட் அமித்ஷா நினைக்கிறாரு.
ம். ம்.
அப்ப அவங்களுடைய அறிவுறுத்தல் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் டிடிவியை போய் சந்தித்திருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்று நான் நம்புகிறேன்.
ம். ம்.
இன்னொன்று, ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் பொதுவெளியில் பேசுகிற போதெல்லாம் அண்ணாமலை இருக்க வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அண்ணாமலை நல்லா டீல் பண்ணாரு, அண்ணாமலை சிறப்பான தவளை தலைவர், நயினார் தான் தப்பு பண்ணார் இப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அப்போ நயினார் அவர்களை நீங்க போய் மீட் பண்ணிட்டு வாங்கன்னா அது நல்லா நல்லா இருக்குமா? அது இப்ப நான் வந்து சொல்லிட்டேன், உங்க ஹெட்டை வந்து என்னை பார்க்க சொல்லுங்கன்னு சொல்றேன். நீங்களே திரும்ப திரும்ப வரீங்கன்னா நான் அந்த சந்திப்பையே தகர்த்து தகர்க்கணும்னு முடிவு பண்ணுவேன், வேணான்னு ரிஜெக்ட் பண்ணுவேன்.
ம்.
அப்ப அந்த மாதிரிதான் நான் அண்ணாமலை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டேன், நயினார் அனுப்புனீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி கூட அவங்க அண்ணாமலை அனுப்பி இருக்கலாம். இது வந்து நான் அசம்ஷன்ல சொல்றேன், மேபி.
ம், ம், ம்.
ஏன்னா உள்ளடி அரசியல் என்னங்கிறது எல்லாராலையும் டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. பட் பாக்குற வரைக்கும் நான் ஒரு மேப் போட்டு வச்சிருக்கேன். அப்ப இவர் அங்க போறாருமா, போய் என்டிஏக்குள்ள அண்ணா நான் ரீயூனியனுக்காக கூப்பிட்டேன். ஏன்னா அவர் பொது வெளியில வச்ச பிரஸ் மீட் இது.
ம், ம்.
கூட கருநாகராஜன் இருக்காரு, பாஜகவின் முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. நான் சொல்லல, it's an official press meet from Annamalai and from B J P. So அவர் என்ன சொல்ற, ரீயூனியனுக்காக நான் கூப்பிட்டேன், அண்ணன் டிடிவி தினகரன் வரலன்னு சொல்லிட்டாங்க, ஒப்பீனியன் நான் கேட்டிருக்கேன், அவர் இன்னும் பதில் சொல்லாம இருக்காங்க, ஒன்னா சேரணும், திமுக வீழ்த்தணும், நான் ஓபிஎஸ் சந்திப்பேன் அப்படிங்கிறார்.
ம். ம்.
இதுதானே பொது வெளியில இருக்கிற விஷயம்.
ம். ம், ம்.
இது பொது வெளியில டெஸ்க்கு மேல இருக்கிற விஷயம். இப்ப டெஸ்க்கு கீழே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களை பாஜகவின் சீனியர்ஸ் ஒதுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒரு முக்கியமான நியூஸ்.
ம்.
பாஜகவின் சீனியர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு கோபம் இருக்கிறது. கோபம் அல்லது வந்து ஒரு ஒவ்வாமை இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாஜகவினுடைய கலரை மாத்தினவர் அண்ணாமலை.
எதனால?
எப்படி பாஜகவுன்னு ஒரு கலர் இருந்துச்சு தமிழ்நாட்டை, அந்த கலரை கொஞ்சம் மாத்த முயற்சி பண்ண அதுல வெற்றியும் பெற்றவர் அண்ணாமலை.
ஆமா,
இன்னொன்னு, எந்த தேசிய கட்சியிலேயாவது ஒரு தனி நபருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நீங்க பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா கிடையாது. இவர் அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
அத அதனுடைய ஒரு உச்சகட்டம் என்னன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, சேலம் மாவட்டம் மேற்கு சேலம் மேற்கு மாவட்டத்துல இருக்கக்கூடிய பூலாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல, அதுவும் எடப்பாடி பழனிசாமி ஐயாவினுடைய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதி, அந்த பகுதியில அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு போர்டு வைக்கிறாங்கம்மா.
ம். ம், ம்.
என்னமோ ரஜினிகாந்த் ரசிகர் மன்றம் மாதிரி போர்டு வச்சிருக்காங்க.
இல்ல, அவருக்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க சார்.
அததாம்மா சொல்றேன்,
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்க மாதிரி திரு அண்ணாமலை அவங்களுக்கும் ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க.
நீங்க விட்டா அடுத்து ரஜினிகாந்த் அண்ணாமலை தான் சொல்லுவீங்க போல் இருக்கு. நீங்க அண்ணாமலை ஃபேனா? எதுக்காக சொல்றேன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து சிறந்த ஒரு தலைவராக கூட பாஜக நடந்திருக்கட்டும், அவங்க அவங்க பார்வையில கூட இருக்கட்டும், தப்பு இல்ல. பட் ஒரு கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய கலை மற்றும் கலாச்சார பிரிவினுடைய பொறுப்பாளர் தலைவர் திரு தங்கமணி அவர்கள் திறந்து வைக்கிறாரு. இப்ப மேபி விளையாட்டுக்காக சொல்றேன், நீங்க அண்ணாமலை ஃபேன் வச்சுக்கோங்களேன், இப்ப நானும் அண்ணாமலை ஃபேன் வச்சுக்கோங்களேன், நம்ம கட்சிக்கு வெளியில இருக்கோம், எனக்கு ஒரு பிடிக்கும்பா நான் ஒரு மன்றம் ஆரம்பிக்கணும்னா தப்பே கிடையாது, தப்பே கிடையாது.
ம். ம்.
அதாவது புரியுதுங்களா? தப்பே கிடையாது. ஆனால் கட்சிக்கு உள்ள நீங்க இருக்கிறீங்க, கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் சேர்ந்து முன்னாள் தலைவர் ஒருவருக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறீங்கன்னா என்ன ரீசனு? இது எப்படி தலைமை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு? இதை எப்படி நீங்க அனுமதிக்க முடியும்? இதற்கு முன்பாக நடந்த கதை வரலாறே கிடையாது பாஜகவில். அப்படி யாராவது ஒருத்தருக்கு சொல்லுங்க, சிபிஆர் நடந்திருக்கா?
ம், ம்.
பொன்னார் நடந்திருக்கா? எங்கள் அக்கா தமிழ் சவுந்தரராஜன் நடந்திருக்கா? எல் முருகன் நடந்திருக்குதா?
யாருக்கு நடந்திருக்குது? யாருக்குமே நடந்தது கிடையாது. எல்லாருக்கும் நடந்திருக்கா? எல்லாரும் லோக்கல் லெவல்ல எமர்ஜ் ஆவாங்க. டக்குன்னு வளர்ந்தாங்கன்னா ஒரு ஆளுநர் ஒரு அது இதுன்னு போட்டு உட்கார வச்சிருவாங்க, மந்திரி கிந்திரி போட்டு. ஆனா இவருக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இருந்தே மாத்தலாங்க அண்ணாமலைய. ஏன் மாத்தல? அப்ப நம்ம என்ன பார்த்தோம்னா அண்ணாமலைய இருபத்தாறு வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சு அப்புறமா தலைவர் ஆக்கிடுவாங்கன்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருந்துச்சு.
ம்.
போற போக்க பார்த்தா அண்ணாமலைக்கு எதிராக பாஜகவுக்குள் எழுந்திருக்கக்கூடிய போரின் ஒரு பனி போரின் காரணமாக அண்ணாமலை வேற சில திட்டங்களுக்கு போகிறாரோ அப்படிங்கிற செய்தி. இதை நான் மட்டும் சொல்லல, விகடன் உட்பட பல தளங்கள் எழுதியிருக்கிறாங்க.
ஆ.
சோ தனி கட்சி துவங்கினா என்ன? நம்ம ஆரம்பிப்போம் ஒரு கட்சி, அண்ணன் டிடிவியை சேர்ப்போம். இந்த சந்திப்பெல்லாம் அதுக்கு அவர் பயன்படுத்திக்கலாம். It's a by product. நீங்க இப்ப நான் வந்து ஒரு இடத்துக்கு போறேன், எனக்கு ஆக வேண்டிய ஒரு காரணத்துக்காக தான் போறேன்.
ம்.
பட் இன்னொரு ஃப்ரெண்டை நான் மீட் பண்ணா it's a by product. அந்த மாதிரி டிடிவி மீட் பண்ண போறது என்னவோ பிஜேபிக்காக தான்.
ம், ம். ம், ம்.
பட் ஆனா அங்க இல்லைன்னா பரவாயில்லனா தம்பி ஆரம்பிக்கிற வான அப்படி கூட சொல்லியிருக்கலாம் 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 சொன்னாருன்னு நான் சொல்லல.
சொல்லி சொல்லியிருக்கலாம்.
அப்ப டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அம்மையாரு, அண்ணாமலை, ஒருவேளை அவர் நினைக்கக்கூடிய யாராச்சும் எங்காச்சும் இருந்தாங்க, ஒருவேளை ஒரு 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 ஹைப்போதட்டிக்கலா அன்புமணி, இவங்கெல்லாம் வச்சு கூட நான் லீட் பண்றேன், திராவிட கட்சிகளை ஒழிப்போம் அப்படின்னு, பிஜேபி அதுக்கு சரியான கட்சியா எனக்கு தெரியல, என்னைய ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தனி கட்சி ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஓ பன்னீர் ஆ. ம். ம். ம்.
ஒருவேளை அவர் அப்படி ஒரு பிளான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா டிடிவி அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, டிசம்பர் மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ம். ஆமா.
அதான் டிசம்பர் வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும்னா பல காட்சிகள் அரங்கேறலாம்.
இல்ல அவரு மட்டும் சொல்ல, பல கட்சிக்காரங்களும் அதே தான் சொல்றாங்க.
அததாம்மா சொல்றேன்.
கூட்டணி எல்லாருமே அந்த டிசம்பர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
இப்ப வரைக்கும் நாலு மணி போட்டிமா, திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக.
ஆ. தவெக.
ஒருவேளை இப்படி ஒண்ணு சொல்றேன், அண்ணாமலை தலைமையில இவங்கெல்லாம் சேர்ந்து அது ஒருவேளை விஜய்க்கு பிடிச்சி வாங்க நம்மளாம் ஒன்னா நிப்போம்னு சொல்லி அவங்களாம் விஜய் கூட போனா என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து
ஆனா விஜய் வந்துட்டு முதல்வர், நான் எடுத்தோடனே முதல்வரா தானே வருவேங்கிற மாதிரி தானே பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
சோ அங்க வந்து ஸ்ட்ராங்கான பர்சன் ஒருத்தர் இருக்காருல்ல, அண்ணாமலை இருக்காரு.
இன்னொன்னு சொன்னாரு இன்னொன்னு சொன்னாரு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. ஏன் அண்ணாமலை வந்து டெபுட்டி சிஎம் ஆயிட்டு போறாரு. இதெல்லாம் வந்து நான் திரும்பி சொல்ற, பாக்குறவங்க அதே அருளே வாய் இருக்குன்னு அடிச்சு விடாதான்னு. நான் வந்து நீங்க கேட்கிற கேள்விக்காக சொல்றேன். இதெல்லாம் ஒரு பாசிபிலிட்டிஸ். அவங்க எல்லாம் அப்படி நினைக்கலாம் நினைக்கலாம் நடக்கலாம்.
நடக்கலாம், நடக்கலாம்.
ஏன்னா இவருடைய மூவ்ஸ் வந்து அப்படி இருக்குது டுவோர்ட்ஸ் வந்து. இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் கோர் பிஜேபியன். அவர் பிஜேபி காரர், பிஜேபி சொல்றதை செய்வாரு, அவங்களுக்கு பைண்டிங்கான ஒரு ஆளு, நம்ப தகுந்த ஒரு ஆளு, இப்படியான ஒரு ஆள் அவர். அவர் வெள்ளந்தியான ஒரு மனிதர், வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு ஆள் தான் நயினார் நாகேந்திரன்.
ஆனா அண்ணாமலை வந்து கட்சிக்குள்ளேயே பல பேரை ஐயோ அப்படின்னு பார்க்க வச்ச ஒரு ஆளு. அப்ப அவரோட ரூட்டு, அவருடைய விஷயங்கள்லாம் நமக்கு நிறைய புரிய மாட்டேங்குது. அதனால அவருடைய தனி ரூட்டு ஒருவேளை எடுத்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னா அது சாதகமா பாதகமாங்கிறத பார்க்க நேர்கள் தான், மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஒருவேளை இல்ல அண்ணாமலை கட்சியை உடைக்கிறதுக்காக பிளான் பண்றாருங்கன்னு பிஜேபி அவரை டெமாலிஷ் பண்ணாலும் பண்ணலாம். டெமாலிஷ்னா பொலிட்டிக்கலா பொலிட்டிக்கலா வந்து இவர் ரொம்ப தப்பான ஆளுங்கன்னு அவங்க ஏதாவது ஒரு ப்ரொபகண்டா கூட பண்ணுவாங்க, சொல்ல முடியாது.
பொலிட்டிக்கலா ம் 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 ம்
இல்ல எங்கள் முன்னாள் தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கூட போவாங்க. பட் அதுல அண்ணாமலை ஆன்டி பிஜேபி இருக்கிறாரா, ஆன்டி மோடி பேசுவாரா, இல்ல அதுவும் பாஜக டூ பாயிண்ட் ஓவா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ம்
அப்படிலாம் ஆரம்பிச்சாருன்னா விஜய் சேர்த்துக்க மாட்டாரு. அவங்க விஜய்கிட்ட போவாங்களான்னு தெரியல. பட் ஃபியூச்சர் வந்துங்க யங் பொலிட்டிஷியன்ஸ் கையில தாங்க போகுது. நான் ஒண்ணு சொல்றேங்க, திமுக அப்புறம் மற்ற கட்சிகள் இதுல இருக்கிற லீடர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டிஷனா மாறிட்டாங்க.
ம்.
ஃபியூச்சர்னு பாத்தீங்கன்னா சீமான், திருமாவளவன், உதயநிதி.
ம். ம். ம்.
நான் ஏன் இந்த வரிசையில சொல்றேன், திருமாவளவன் ஃபர்ஸ்ட் சொல்லணும், அவர் சீனியர் மோஸ்ட்.
ம் ம்
அதன் பிறகு சீமானை சொல்லலாம், அல்ல அன்புமணி சொல்லலாம், அப்புறம் அண்ணாமலை, உதயநிதி, விஜய்.
ம். ம். உதயநிதி ம் விஜய்.
இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் கையில தான் அடுத்து வந்து, அதாவது இவங்க வந்து இளம் தலைமுறையினரோடு கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான பக்குவம் பெற்றவர்கள்.
ம்
டாக்டர் திருமாவளவன் அவர்களால கே என் நேரு செட்டு கூடயும் பேச முடியும், உதயநிதி செட்டு கூடயும் பேச முடியும். அந்த அளவுக்கு கெப்பபிலிட்டி உள்ள ஒரு மெச்சூர்டு பொலிட்டீஷியன், பொலிட்டிக்கல் லீடர் அவர்.
ம் ம் திருமாவளவன் ஐயா. ம்
ஆமா, அப்ப அந்த மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன்.
ம்.
என்ன ஆக போகுதுங்கிறத பொறுத்து தான் பரவாயில்ல. கட்சி ஆரம்பிச்சிருவாரு, ஆரம்பிச்சு பண்ண போறாருன்னு நான் சொல்லல.
ம். ம்
அவரோட ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்க்கும்போது ஒரு சந்தேகம் எழுகிறது, பண்ணிருவாரோ?
சார் ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நிறைய மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி என்ன மாற்றங்கள் வரும்னு தெரியுமா? திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பூம் ஆயிட்டே இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு எக்ஸாம்பிள் தான், திரு அண்ணாமலையும் நாம் தமிழர் கட்சி சீமான் கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா? வைப்பாங்களா?
இதெல்லாம் யார் சொல்லி கேக்குறீங்கன்னு தெரியல எனக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தமிழ் தேசியம்ன்ற கொள்கை எடுத்து நடை போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஒருவேளை கொள்கை அடிப்படையில நாளைக்கு வந்து, ஏன்னா இப்ப அண்ணாமலை இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மோடியை விட்டு கொடுக்கவே மாட்டாரு.
ம். ம்.
ஆனா மோடி பொது மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ற ஆளு சீமான். எப்படி மோடியை மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு கேட்கிற ஒரு ஆளு மோடியின் பக்தனாக இருக்கக்கூடிய ஒருவரோட கூட்டணி இன்னைக்கு வைக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை.
பொது மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ற ஆளு.
ஆனால் அண்ணாமலைக்கு சீமானை பிடிக்கும், சீமானுக்கு அண்ணாமலை பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அது எப்படிங்க நீங்க சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு ஒரு எஸ்ஆர்எம் மேடையில அண்ணன் சீமான் தமிழ்நாட்டினுடைய ஒரு போர்க்குரல் அப்படின்னு சொன்னது நான் இல்ல, திரு அண்ணாமலை தான்.
ம்.
சமீப சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு மீட்டிங்ல திரு அண்ணாமலை அவர்களும் சீமான் ஐயா மீட் பண்ணது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா பேசினாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
இன்னொன்னு தெரியல எந்த மீட்டிங் சொல்றீங்க. நான் இதுதான் எஸ்ஆர்எம் தான் நான் பார்த்தேன்.
அப்ப கூட சீமான் ஐயா என்ன சொன்னாங்க, இல்ல நான் அந்த இடத்துக்கு போனேன், அப்ப அவரும் இருந்தாரு, ஜஸ்ட் அன்எக்ஸ்பெக்டடா ரெண்டு பேரும் மீட் பண்ணோம்னு தான் சொன்னாங்க.
ஆமா, அதெல்லாம் வந்து தப்பு இல்லைங்க. ஏங்க இந்த மாதிரி அவ்வளவு பேர் த சந்திச்சுக்கிறாங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா தமிழக காங்கிரசின் தலைவர் திரு செல்வ பெருந்தகையும் நான் சீமானும் மீட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
என்ன தப்பு இருக்கு? ஏய், அரசியல் தான் எதிர்க்கிறா, ஏன் கட்டுப்பிடிக்கிறேன்னு கேட்பீங்களா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அரசியல் வேறு, தனி மனித உறவு என்பது வேறு. அதை தாண்டி தான் நடந்துக்கணும். அதுதான் வந்து அரசியல் மாண்பு. அந்த மாண்பை கடைபிடிக்கணும் நீங்க. அப்ப அதை கடைபிடிக்கிறவர் தான் திரு சீமான்.
ம்
அதனால கருத்தியல் ரீதியா ஒன்றுபட்டு வந்தால் திரு சீமான் அவர்களோட அண்ணாமலை இணையலாம்.
ம் கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்.
அது அவர் நல்லா இருக்கும்னா நான் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பின்னாடி என்ன கூட்டம் இருக்க போகுது, என்ன கட்சி ஆரம்பிக்க போறாரா, இல்ல அவரோட கொள்கை என்னவா இருக்க போகுது, எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, எனக்கு கல்யாணமே ஆகலைங்கிற குழந்தைக்கு என்ன சைஸ்ல நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம்னு கேக்குறீங்க. அந்த மாதிரியான ஒரு கேள்வி. அதனால பதில் சொல்றது ரொம்ப கடினம். ஒருவேளை அவரோட ஐடியாலஜியோட ஒத்து போகிற மாதிரி, அவருடைய சிந்தனைகளோட ஒத்து போகிற மாதிரி. இன்னொன்று, திரு சீமான் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஒப்புக்கொள்வாரா அண்ணாமலை? அந்த மாதிரியான சில கண்டிஷன்ஸோட சேர்ந்தாரு, அதெல்லாம் ஒத்து வருதுன்னா அந்த கூட்டணி அமைய வாய்ப்பு உண்டு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க கூட சொன்னீங்களே சார், இப்ப இந்த கூட்டணியில இன்கேஸ் அண்ணாமலை ஐயா வந்துட்டு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாருன்னா அதுல விஜய் வந்தாருன்னா அந்த கூட்டணியில விஜய் வந்து முதலமைச்சர் ஆயிட்டு இவர் வந்து டெப்டி சிஎம் ஆகுது அந்த இடத்துல நீங்க சொன்னீங்கல்ல, அப்ப இந்த இடத்துல வந்து சீமான் ஐயா ஏன் ஒத்துக்க மாட்டாரா அவர் அண்ணாமலை?
இல்ல விஜய் மேல அவருக்கு என்ன பார்வை இருக்கு, அல்லது விஜய்க்கு அவர் மேல பார்வை எனக்கு தெரியாது. பட் நாம் தமிழர் கட்சியினுடைய பாதை என்ன, பயணம் என்ன எனக்கு கிளியரா தெரியுது. இன்னைக்கு கிளியரா வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அவர் தலைமை ஏத்துக்கிட்டு வந்தா வரலாம், தலைமை ஏத்துக்கலாம் வர முடியாது. இன்னொன்னு, அவர் வந்து விஜய் எப்படி பாக்குறாரு, சீமா எப்படி பாக்குறாருன்னு நமக்கு தெரியாது இல்ல. அதனால நான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சரி, இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் டிடிவி தினகரன் அந்த அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு எடப்பாடி ஐயா வந்துட்டு முதல்வர் வேட்பாளரா நிக்கிறது பிடிக்கல, அந்த ஒரு அந்த ஒரு கான்செப்டை உடைக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு கட்சி தொடங்குற மாதிரி பேசப்படுதுன்றாங்களே. அஹ் பின்னணியில இவங்க ரெண்டு பேருக்கான விவரங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? திரு அண்ணாமலை அவருக்கும் எடப்பாடி ஐயாருக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே ஆகாதுன்னு நமக்கு தெரியும். அதனுடைய விளைவு தான் இதுவான்ற மாதிரி யோசிக்க வைக்குது.
மேபி இருக்கலாம்.
உம்
ஏன்னா இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிட்டாரு. எப்படி ஜெயிச்சாரு?
இப்ப ரீசெண்டா கூட குன்னூர்ல பிரச்சாரம் பண்ண ஏகப்பட்ட கூட்டம் வந்திருந்தாங்க, நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம்.
உம் ஏன் ஜெயிச்சாருன்னு நான் சொல்றேன்னா, தற்கொலை நான் சொன்னேன், தற்கொலை எடப்பாடி பழனிசாமியா அப்படின்னு நினைச்சவரு வாயை திறந்து அண்ணாமலை பத்தி ஒரு வார்த்தையோ எதுவும் பேசாம ஒரே மேடையில உட்கார வச்சு எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி அமைப்பதற்கு சங்கல்பம் எடுப்போம்னு பேச வச்சாரு பாருங்க, பக்கத்துல உட்கார வச்சு. அதான் எடப்பாடி பழனிசாமியின் வெற்றி.
இந்த வெற்றி அடைஞ்ச எடப்பாடி பழனிசாமியை எதுவுமே பண்ண முடியலையேங்கிற எண்ணம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு இருக்கு. மனசுக்குள்ள இருக்கும், கட்டாயமா இருக்கும்.
இருக்கும் அந்த வன்மம் இருக்கும்ன்றீங்க.
நமக்கெல்லாம் நம்மளா சாதாரண மனிதர்கள், நமக்கு கூட அவ்வளவா இருக்காது.
ம்.
நம்மளாம் வந்து என்னங்க விட்டுருங்க பாத்துக்கலாம். நம்மளாம் வந்து ஆஹ் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறோமா, அதுல இருந்து சில ஆயிரங்கள் வருமானம் வருதா, குடும்பத்தை நடத்துறோமா, வாழ்க்கையை பார்த்தோமா, முடிஞ்ச உதவி செஞ்சோமான்னு போய்கிட்டே இருப்போம்.
மன்னிப்பு கொடுத்துருவோம், மறப்போம் மன்னிப்போன்ற மாதிரி.
நீங்க சொல்ற மாதிரிதான் ஒருத்தர் தவறு அடிச்சுட்டா கூட சாரி சாரிப்பா போப்பான்னு போறக்கூடிய ஆளு. அரசு அதெல்லாம் அப்படி கிடையாது. என்ன பண்ண என்ன பண்றான் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்.
வச்சு செய்
அப்ப அப்படி பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கலாம். அவர் நேற்று சொல்றாரு, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைங்கிறாரு.
எதிரியும் இல்லை.
திடீர்னு பார்த்து எனக்கு வந்து குருஜி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படிங்கிறாரு.
ம். தலைவர்ன்றாரு, குருஜின்றாரு.
ஆமா தலைவருங்கிறாரு. அப்போ அண்ணாமலை வந்து ஒரு வித்தியாசமான மூவ்ஸ் எல்லாம் எடுக்கிறாரு, ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கியூரியாசிட்டியை விதைச்சு விடுறாரு. பட் என்னங்கிற முடிவுக்கு வர முடியாத மாதிரி பண்றாரு. அதனாலதான் அவர்கிட்ட இப்ப பிரஸ் மீட்ல கூட கேட்டாங்க, சார் தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களாமே சார்? நான் ஆரம்பிச்சு சொல்றேனுங்கண்ணா,
ஆரம்பிச்சேன் சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டாரு.
ஆரம்பிச்சா சொல்றேன், நீ ஏன் சொல்லணும்?
ஆனா ஆரம்பிக்கலன்னு சொல்லிருக்கலாம்.
ஒரு பிஜே ஒரு பிஜேபி காரர் என்ன சொல்லுவாரு? ஒரு பிஜேபி காரர் உதாரணத்துக்கு நான் யார் எடுத்துக்கலாம், ஒரு வேளை பிஜேபியில் இருக்கிற ஒரு நாராயண திருப்பதி, ஒரு கே டி ராகவன் இவங்களா இருக்காங்கன்னு கேக்குறீங்கன்னா, எந்த முட்டாள் சொன்னது? நான் ஆர் எஸ் எஸ் பிரச்சாரகன், நான் மோடியின் பக்தன், நான் அமித்ஷாவின் வலதுகரமாக திகழ்பவன், நான் அதுக்கு தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும், எனக்கு அடையாளம் கொடுத்ததே பாரதிய ஜனதா கட்சி தான், என் உயிர் மூச்சு உள்ளவரை என் உயிர் மண்ணுக்கு, என் உயிர் பாஜகவுக்கு, உடல் பாஜகவுக்கு, எல்லாம் பாஜகவுக்கு தான் அப்படின்னு பேசியிருப்பாங்க.
ம். ம். நான் அந்த கட்சிக்காக தான் வேலை பார்ப்பேன்.
நான் சொன்ன ஆட்கள் பேசியிருந்தா, அல்லது இவரும் அப்படி பேசி இருக்கணும். உண்மையிலே பிஜேபி என்ன இருந்திருந்தா, அவர் உண்மையிலே பிஜேபின்னு கிடையாது.
ஆமா
நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் பொறுப்புக்கு வந்த பிறகு திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பிபிசில இன்னும் அந்த ஆர்டிகல் இருக்கு, திராவிடம் டூ பாயிண்ட் ஓ தான் நான் கொண்டு வர பாக்குறேன்னாரு.
இருக்கு.
கட்சியில பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அப்படியே அமைதியா இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமான ஆள் தான் அண்ணாமலை. அண்ணாமலை இது வரைக்கும் இந்துத்துவ கோட்பாடுகளை விதைக்கணும், நான் வந்து இந்து ராஷ்டிராவை அமைக்கணும், முஸ்லிம்களை வெளியேறுங்கள், இந்த மாதிரிலாம் பேசிய நிகழ்ச்சி நீங்க பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா கிடையாது.
பெருசா இந்த மாதிரி ரொம்ப பேச மாட்டாரு, அது அவருக்கு வராது, வந்தாலும் ஃபெயிலியர் ஆயிடும். அப்படி ஒரு ஃபெயிலியர் தான் ஒரு இடத்துல வந்து மதமாற்றம் பண்ணாங்கன்னு சொல்லி செம்மடி வாங்கினாரு, கருத்து எழுதி அடி வாங்கினார் அண்ணாமலை, எக்ஸ்போஸ் ஆனார் அவரு. அது வராது அவருக்கு.
ம்.
அதனால என்ன பண்ணுவாருன்னா ஊழல், லஞ்சம், கழகங்களை ஒழிப்போம் இப்படி போயிருவார். அதான் அவருக்கு ஈஸி. இன்னொன்னு மக்களுக்கு அதான் புரியும்.
ம். ம்.
மக்கள்கிட்ட போய் நீங்க என்ன மதம், எங்க மதம் மாத்துறாங்கன்னு தமிழ்நாடு சொல்லி பாருங்க, போயா வேலையை பார்த்துக்க அப்படின்றுவான். ஆனா உங்க மின் கட்டணத்தை ஏத்துறான், உன் வாழ்வாதாரத்தை பறிக்கிறான், உனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறான், உனக்கு சோறு வராது, உனக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறான்னு பேசி பாருங்களேன், அவனுக்கு அட்டாச்மெண்டா இருக்கும். ஏன்னா அவன் தன் தன் வாழ்வாதாரத்தை மேல போகணும்னு நினைப்பாங்க.
ஆமால.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி, மொழி, உணர்வு இதெல்லாம் தான் அவனுக்கு இருக்கும். மதமும் சாதியும் தமிழர்களுக்கு எதிரானது, தமிழுக்கு எதிரானது, முதல்ல தமிழ்நாட்டுக்கு எதிரானது. அதை வச்சு அரசியல் பண்ணீங்கன்னா ஜீரோ தான் தமிழ்நாட்டுலங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அவரே ஒரு தமிழன் தானே, தெரியும் அவருக்கு.
தமிழன். நன்றி சார், வணக்கம்.
மிக்க நன்றிமா.